போண்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இந்த கப்பில் 1/4 கப்பு கடல மாவு, அதுக்கடுத்தது மிளகாத்தூள், கொஞ்சம் சோம்பு, மஞ்சத்தூள், சீரகப்பொடி, கொஞ்சம் பெருங்காயப்பொடி, அதுக்கப்புறம் போண்டாக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் பாருங்கள் வெங்காயம், மல்லித்தழை எல்லாம் போட்டாச்சு. கலக்கிட்டு கலக்கிக்கலாம். நல்லா நல்லா கலக்கிட்டு அப்புறமா தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றணும், கலக்கிட்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு கலக்கி வச்சுட்டேன். நீ எண்ணெய் காய வச்சு போட்டுக்கலாம். எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே போண்டா போட்டுடலாம். சரி, வேகட்டு, வெந்த பின்னாடி எடுத்து பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். அடுத்தது போட்டுக்கலாம், அடுத்தது போட்டுக்கலாம். நீ இப்படியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்க, சூப்பராக ரெடியாகும். சவுண்டு எப்படி இருக்குது பாருங்கள். வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம்.
எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இதுதான் லாஸ்ட். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. பாருங்க சவுண்ட் எப்படி இருக்குது, செமையா. ஆமாம், அங்கே ஒரு திருட்டு பூனை. சரி வாங்க எல்லோரும், இன்றைக்கி போண்டா ஹெல்த்தியான நம்ம வீட்டிலேயே செஞ்ச போண்டா டீ ஆகிட்டுருக்கு, சாப்பிட்லாம். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். God bless you.